இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்துக்கான தமிழ் வருட பிறப்பு ஆரம்பிக்க போது ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி எந்த வகையில அமைஞ்சிருக்கு இல்லையா?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நீச்சமாகிற நேரத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும்?
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
வசியத்தில் சிறந்து விளங்கும் ஹேமா ஹீலர்.
கணவன் மனைவி வசியம், காதல் வசியம், திருமண தடை, பணவரவு மற்றும் உடல்நிலை போன்ற பிரச்சனைகள் மட்டுமின்றி இங்கு வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை அழைக்கவும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்துக்கான தமிழ் வருட பிறப்பு ஆரம்பிக்க போது இந்த வருடம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத தெய்வீக ஜோதிடர் A R Balakrishna Reddy அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். All the best.
Sir, இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமையும் சார்?
பொதுவாகவே ரொம்ப நாளாக இவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வருமானம் வருமா, செய்கிற தொழிலில் இடமாற்றம் வருமா, அதிக சம்பளம் கிடைக்குமா, எனக்கு ப்ரமோஷன் வருமா, கடந்த நாலு வருஷமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார். அது மட்டும் இல்லை, இப்போ ஏழரை சனி ஆரம்பம். இந்த ஏழரை சனியில் எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்குமா, வெளிநாட்டு வாய்ப்பு எனக்கு கிடைக்காம இருக்கே, விசா கிடைக்கல, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த வருஷம் கிடைக்குமானா கிடைக்கும். அற்புதமான வாழ்க்கை வரும். முதல்ல செய்கிற தொழிலில் இடமாற்றம், அதிக சம்பளம், வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ போகக்கூடிய யோகங்கள் அமையும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். இருக்கிற தொழிலையே எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதோ, இவங்க கவனமாக இருக்கும்போது பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஐந்து கிரகங்கள் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். ஏழரை சனி ஏற்கனவே ஆரம்பம். ஆகவே செவ்வாய் நீச்சப்பட்டு போயிடுறாங்க. மூன்றாம் இடத்துல குரு பகை பெற்று போகிறார். இப்படிப்பட்ட காரணங்களால் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும், தூக்கம் இருக்காது, ரொம்ப அதீதமான டென்ஷன் இருக்கும், நிறைய வேலை பளு இருக்கும், தூங்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது. இருந்தாலும் இந்த ஏழரை சனி பொங்கு சனி, இது உங்களுக்கு சொந்த வீடு வாகனங்கள் அப்படின்னு அமையும். கெட்டி மேளம் கொட்டும். திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கும். நாகதோஷம் பித்ருதோஷம் இதெல்லாம் போகும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தட்டுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
சொந்த வீடு வாங்கலாம். ஃப்ளாட் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சொந்த வீடு உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு மேஷராசிக்காரர்களுக்கு நல்லதாங்க இருக்கும்.
இவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? இந்த நைட் டைம்ல தான் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது இதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா?
சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போடுறதும், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு இரவு தங்கி அந்த நாழி கிணறுல குளிச்சுட்டு, முதல்ல கடலில் குளிக்கணும், அப்புறம் நாழி கிணறுல குளிக்கணும். குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு சுவாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வஸ்திர தானம் செய்ய முடியும் அப்படின்னா சுவாமிக்கு நீங்கள் வஸ்திர தானம் செஞ்சீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு சுப பலன் அதிகமாக இருக்கும்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய ராசி எந்த வகையில அமைஞ்சிருக்கு?
ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா விஸ்வாவசுவில் குரு பெயர்ச்சி இருக்குது. ஜென்மத்தில் இருந்த குரு வந்து குடும்பம் வாக்கு தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு மாறப்போகிறார். அந்த குரு இரண்டாம் இடத்துக்கு மாறும்போது செய்கிற தொழிலில் மாற்றம் வரும். இது வரைக்கும் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, பக்கத்துலேயே காலாட்டி உட்காந்துக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுத்தாங்க சார் ப்ரமோஷன், எனக்கு கொடுக்கல சார், வருமானமே இல்லை சார் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வருஷம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எனக்கு இஎம்ஐ கட்ட முடியுமா சார், நான் கடன் வாங்கலாமா, பேங்க்கில் கடன் வாங்கி கொஞ்சம் பிஸ்னஸை வந்து நான் ஜாஸ்தி எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம்.
ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாவே அமையும் இல்லையா?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சுப பலன்கள் அதிகரிக்கும். ரெண்டாவது இவங்களுக்கு கடன் தீரும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு போகும், நல்லா தூங்குவாங்க. இது வரைக்கும் ஒரு வைப்ரண்ட்டாக இருந்தாங்க, தூக்கம் இல்லை, இப்போ அவங்களுக்கு நல்லபடியாக தூக்கம் வரும். இவங்க கவனிக்க வேண்டியது தாயினுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இல்லைன்னா மருத்துவ செலவு தாயாருக்கு இருக்கும். பதினோராம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இருக்கிறதுனால பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். அதுலேயும் இவங்களை பொறுத்த வரைக்கும் டூ வீலரில் நான் ரெண்டு பேர் போகிறேன், மூணு பேர் போகிறேன் அப்படின்னு இல்லாமல் இரவு பயணத்துலேயும் நானே வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன் சார் அப்படின்னு தூக்கம் இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு போனீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, வருமானங்கள் கூடும், எல்லாம் சரிதான். இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
mithunam ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு சார்?
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துக்கு குரு போகிறார். நிச்சயமாக ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, அல்லது வெளியூரில் போய் தொழில் ஆரம்பிக்கிறதோ ஒரு அமெரிக்கா மட்டும் இல்லை, பெங்களூர் போகிறது, மைசூர் போகிறது, இல்லைன்னா ஹைதராபாத் போகிறது அப்படின்னு உள்நாட்டிலேயே எங்கேயாவது வெளியே ஸ்டேட் ஏதாவது போகிறதோ உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கோபத்தையும் பர்ஃபெக்ஷனையும் விட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ராகு சாதகமாக இருக்கார், சனி சாதகமாக இருக்கார். அதனால்தான் உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம் அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல சனி இருக்கார், ஆனால் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கு. பெண்களால் அவமானப்பட நேரிடும். செவ்வாய் நீச்சமாகிற நேரத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது. சனியும் செவ்வாயும் பார்வை இருக்குது. ஆகவே இந்த செவ்வாய் கிழமைகளில் பெண்களால், அது மட்டுமல்ல எலக்ட்ரிசிட்டியினால், நீரினால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வருமானங்கள் கூடும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், நல்லாயிருக்கும்.
இவங்களுக்கும் திருமண யோகம் ஏதாச்சும் இருக்கா இந்த வருடம்?
கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த திருமணம் வந்து இப்போ நடக்கும். அதே மாதிரி நாக பித்ரு தோஷங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் ஜோதிடர் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த கோவிலுக்கு போயிட்டு சாந்தி பண்ணி பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரோ அதை செஞ்சிங்கன்னா என்ன தான் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும், மலை போல் இருக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்து நிச்சயமாக திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லை, மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடந்தால் தான் வாழ்க்கையே நல்லாயிருக்கும். மனைவி வந்தால் தான் இவங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
அவங்க ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்க. அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போச்சு சார். கடந்த அஞ்சு வருஷமாக படாத பாடுபட்டோம். ரெண்டரை வருஷம் எங்களுக்கு கண்டக சனி, ரெண்டரை வருஷம் எங்களுக்கு அஷ்டம சனி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது நாங்கள் நல்லா இருக்கோம். இருந்தாலும் மழை விட்டது தூவானம் விடலை. இங்கே ராகு வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டில் வரார். இது வரைக்கும் இருந்து வந்த எட்டாம் வீட்டில் சனி வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார். அஷ்டம சனி முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் ராகு வர்றதுனால வேற்று மொழி இனத்தவர்களாலும் ஜென்மத்திலேயே உங்களுக்கு செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறதுனால கொஞ்சம் சகவாச தோஷங்களாலும் தேவையில்லாத பழிச்சொற்களாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன் அப்படிங்கிற பேச்சை வேண்டாம். ஆஃபீஸில் உடன்பிறப்புகளால் உடன் கூட வேலை செய்கிறவங்களால் உங்களுக்கு சில அவமானங்கள் நேரிடும். பெண்களால் உங்களுக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கோபப்படாதீங்க. கணவன் மனைவி உறவு சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அஷ்டம சனியில் என்னெல்லாம் உங்களுக்கு அனுபவம் வந்தது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு அந்த அனுபவத்தினால நிதானமும் பொறுமையும் இருக்கும். சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட நிம்மதியை தரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ நீங்கள் போனீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிவே மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆகவே எனக்கு விசா கிடைக்குமா சார்? கண்டிப்பாக கிடைக்கும். தைரியமாக போயிட்டு வாங்க. பெங்களூர் போகலாமா, மைசூர் போகலாமா, ஹைதராபாத் போகலாமான்னா கண்டிப்பாக போகலாம். தொழில் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா, பேங்க் லோன் வாங்கலாமா? தாராளமாக வாங்குங்க. வீடு வாகனங்கள் வாங்குறது சுப செலவு தான். இந்த விரயத்தை விட்டு சுப செலவு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க, மன நிம்மதி வரும். வாழ்க வளமுடன். All the best.
இவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா?
நிச்சயமாக இவங்க போய் தான் தீரணும். திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கும் இவங்களால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் இவங்க தானம் பண்ணாங்க அப்படின்னாலே முதல்ல வருமானம் கூடும், மன நிம்மதி வரும், அந்த வைப்ரண்ட் டேஸ் போகும், நல்ல வாழ்க்கை வரும். அதனால் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு கடந்த அஞ்சு வருஷம் போட்டிங்க இல்லையா, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போடுங்க. குரு மாறின உடனே நல்லாயிருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும்?
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகுவும் எட்டாம் இடத்துல போய் உங்களுக்கு சனியும் அமர்றது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வைப்ரண்ட், நம்பியவர்கள் துரோகம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், வருமானங்கள் பாதிக்கும், கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதனுடைய பலன் வந்து சேராது, தேவையில்லாத வசை சொற்கள், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, அது குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும், முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டிக்கிட்டு போங்க. இல்லை சார் வேறு எதுனா ஒரு வேலைக்கு போகலாமா, இல்லை நான் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா, the known devil is better than a known angel. தெரிஞ்ச பிசாசே மேலு. அதனால் இப்போதைக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு போங்க, நிதானமாக போங்க, பொறுமையாக போங்க. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தூக்கமின்மை, ஏதோதோ யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு, அடி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு இருக்கும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போடுங்க. முடிஞ்சால் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஒரு இரவு தங்கி அங்கே நல்லெண்ணெய் தானம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மலை போல வர பிரச்சனைகள் பனி போல மாறும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்க போகிறார். அதிக சம்பளம், மன நிம்மதி, சந்தோஷம், இது அத்தனையும் வரப்போகுது. வருமானங்கள் கூடும். புதிய பதவிகள், புதிய தொழில்கள் உங்களுக்கு அமையும். மன நிம்மதி வரும். கடந்த அஞ்சு வருஷமாக பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு நிம்மதி வரும். திருமணம் ஆனவர் அப்படின்னா உங்கள் கணவன் மனைவி உறவில் மூன்றாவது மனுஷங்களுக்கு இடம் கொடுக்காம இருங்க. அவர் அதை சொன்னார் இதை சொன்னார்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டம்மா கிட்ட சண்டை போடுறது நல்லதில்லை. அதே மாதிரி நீங்களும் கணவர்கிட்ட போய் சண்டை போடுறது அவ்வளோ சரியில்லை. விட்டு கொடுத்து போனால் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும்.
மென்டல் ஸ்ட்ரெஸ்னாலையும் தூக்கம் இல்லாதனாலையும் ரெக்கக்னேஷன் கிடைக்கலையே அப்படிங்கிறதுனாலையும் கணவன் மனைவிக்குள்ளே நிம்மதி இல்லையேங்கிறதுனாலையும் குழந்தைகள் படிப்பு அதை பற்றின சிந்தனையினாலையும் கன்னிராசிக்காரனுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும். தண்ணி நான் நிறைய குடிக்கணும். நான் சொன்ன தண்ணி ஆர்டினரி தண்ணி. அப்புறம் பாலகிருஷ்ணா ரெட்டியார் தான் சொன்னார்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு தண்ணி வாங்கி வச்சுட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆகவே தண்ணி நிறைய குடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடல் வந்து உஷ்ணம் குறையும், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும். ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. அந்த சந்திரன் சந்திர ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும்போது மனசாந்தியும் மன நிம்மதியும் வரும், சந்தோஷம் வரும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு
ரொம்ப நல்லா இருக்கு. சரியான முடிவு எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அற்புதமான வாழ்க்கை. இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம், ப்ரமோஷனு, அதிக சம்பளம் அப்படின்னு சுப பலனை நான் சொல்லிக்கிட்டே போகலாம். வீடு வாங்கலாமா? வாங்கலாம். மனைவி திருமணம் நடக்குமா? நடக்கும். ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். ஓடியவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்னுவாங்க. ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கார், ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். அற்புதமான பலன். வீடு கட்டலாமா? கட்டலாம். வாகனங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். நகை வாங்கலாமா? ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா? அற்புதமாக செய்யலாம். மொத்தத்தில் துலா ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்ப இந்த வருடம் நல்ல வகையாவே அமையும் இல்லையா?
நல்லா இருக்குமா? ஏன்னா ஆறாம் இடத்துல போய் உங்களுக்கு சனி இருக்கிறதுனால பழைய கடன்கள்லாம் தீரும். புதிய வருமானங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அமையும். குழந்தைங்களை படிப்பு, வீடு வாங்குறது அப்படின்னு நல்லா இருக்குமா? ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஓகே. viruchigam rasi நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமையும், அவங்களுக்கான பரிகாரம்?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த நாலாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும்தான் பயணத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் ஐந்து கிரகங்கள் இருக்கும்போது நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், நீரினால் நெருப்பினால் இன்ஃபெக்ஷனால் பிரச்சனை வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த வருஷம் கூட ஐந்து கிரகங்கள் மீனத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த தமிழ் வருட பிறப்பு பிறக்குது. சந்திரமகா திசைக்கு நிலையான புத்தியும் தெளிவான சிந்தனையும் இருந்தால் அற்புதமான வாழ்க்கை அமையும். ஆனால் இவங்க ஜாதகத்தில் நான்காம் இடத்துல இருக்கிற ராகு தாயினுடைய உடல்நிலையை பாதிச்சிருவான். நீங்கள் கை வைத்தியம் பண்ணுறது, ஒரு டேப்லெட் சாப்பிட்றது, அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா அது ஆப்ரேஷன் வரைக்கும் போயிடும். அதனால் சின்ன விஷயமா இருக்கும்போது டாக்டரை போய் பாருங்கள். அதே மாதிரி தொழிலில் வந்து வருமானங்களோ மன நிம்மதியோ அதில் வந்து நிறைய லாபமோ இடமாற்றமோ ப்ரமோஷனோ, வேறு ஒருத்தர் என்னை கூப்பிடுறார் சார், நிறைய சம்பளம் கொடுக்குறார், நான் நம்பி போகலாமா சார், அங்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குமா அப்படின்னா வேலை பலு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் போய் ராகு இருப்பதும் பஞ்சமஸ்தானத்தில் சனி இருப்பதும் ஐந்து கிரகங்களும் இருப்பதும் கூப்பிட்டு வேலை கொடுத்து உங்களுக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும். அதனால் மிக கவனமாக இருக்கணும். அந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போகிறது நல்லது. அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப நிதானமாக கடன் கொடுக்காம நிறைய பேங்க் லோன் வாங்காமல், ஏன்னா இஎம்ஐ கட்டி ஆகணும் இல்லைங்களா? வாங்குறத எல்லாத்தையும் நீங்கள் இஎம்ஐ கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா எதை வச்சு சாப்பிடுவீங்க? ஆனால் எவ்வளோ விரயம் இருக்கோ அவ்வளவு செலவும் உண்டு. அது சுப விரயம் சுப செலவாக மாற்றிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடந்துன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற சுபங்கள் கூடும் குறையும். இருந்தாலும் அடிப்படை பிரச்சனைகள் பாதிக்காது, நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
இவங்களுக்கான பரிகாரங்கள்?
திங்களூர் அப்படிங்கிற கோவிலுக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கும் இந்த இரண்டு கோவில்களில் ஏதாவது ஒரு கோவிலில் போயிட்டு இரவு ஒரு ஒரு இரவு தங்கிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வஸ்திர தானங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு துணியிலும் எத்தனை நூல் இழை இருக்கோ அத்தனை பலன் கிடைக்கும். ஆகவே அந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, அற்புதமான பலன் கிடைக்கும், நிம்மதி வரும். முதல்ல அந்த ஆசிலேஷன் மைண்டு போகும், நிம்மதியாக தூங்குவீங்க, சளி பிரச்சனை தீரும், நல்லாயிருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடக்கான இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி அமைய போகுது?
நாலாம் இடத்துல உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி போக போகிறார். ஆனால் ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்குறார். இந்த ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்கறதுனால முதல்ல வருமானம், இது வரைக்கும் உங்களுக்கு விரயமாக இருந்தது வந்து கொஞ்சம் பணம் சேரும். அதே நேரத்தில் ஸ்திர சொத்துக்கள் சேரும், பூர்வீக சொத்துக்கள் சேரும். நான் பஞ்சாயத்து பண்ணுறேன், நியாயம் சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடணும். உங்கள் வேலை என்னவோ அதை வண்டி பாருங்கள். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு மிக பிரமாதமாக இருக்கும். திருமண வாழ்க்கை கைகூடும். ரொம்ப நாளாக உங்களுக்கு நாகதசை புத்திர தோஷம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் எளிமையாக நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லைனா திருப்பதி போயிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா திருச்சியில் திருவானைக்காவல் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இந்த மூணு கோவிலில் எங்கே போனீங்கனாலும் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும், குழந்தை சத்தம் கேட்கும். அதே மாதிரி உறவுகள் மேம்படும். அந்த முன் கோபத்தை மாத்திரம் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இது ஒரு அற்புதமான காலம்.
மகரம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் சார்?
ஏழரை சனி விட்டுடுச்சு சார் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அது உண்மைதான். ஆனாலும் மழை விட்டது துவானம் இல்லை. ஏழரை சனி வந்து உங்களை விட்டு மூன்றாம் வீட்டுக்கு சனி போயிட்டார் மீனத்துக்கு, உண்மைதான். ஆனால் இந்த மூன்றாம் வீட்டில் இருந்த ராகு இரண்டாம் வீட்டுக்கு வர, ஆகவே பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். இடுப்புக்கு கீழே காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதுலேயும் யார் இரவில் பலம், யார் பகலில் பலம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இரவில் வந்து பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ஸ்கூட்டரில் நான் ரெண்டு பேர் போனேன், பைக்கில் மூணு பேர் போனேன் அப்படிங்கிறதுலாம் வேண்டாம், காலில் அடிபடும். அதே மாதிரி புதிய தொழில் சார், இப்போ தான் எனக்கு ஏழரை சனி விட்டது, நான் புதுசாக யாரையாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து தொழில் பண்ணலாமா அப்படின்னா வேண்டாம். இடமாற்றம் தொழிலில் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர் விட்டு ஊர் போகிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். இதை எல்லாத்தை விட புதிய முகங்கள், புதிய உறவுகள், புதிய நட்புகள் உங்களுக்கு பணத்தை பணத்தால் லாபமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்கும்.
இவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக திருநள்ளாறில் போயிட்டு குளத்துல குளிச்சுட்டு விநாயகருக்கு ஒரு சூர தேங்காய் விட்டுட்டு சனீஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனையும் சிவனுக்கும் அம்பாளுக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வஸ்திரங்கள் தானம் இதை பண்ணிட்டு வந்தீங்களா நல்லெண்ணெய் தானம் பண்ணணும். அங்கே திருநள்ளாறு ஸ்தலத்தில் வச்சு நல்லெண்ணெய் தானம் பண்ணணும். இப்படி செஞ்சீங்கன்னா இது நாள் வரையிலும் இருந்த திருநள்ளாறுனுடைய ஸ்தலத்தினுடைய மகிமை என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி அந்த ஏழரை சனியின் தாக்கம் போகும். புதிய வாழ்க்கை, புதிய பயணம், கூண்டில் இருந்து விடுபட்ட பறவையாக உங்கள் வாழ்க்கை சுதந்திரமாக அமையும். வாழ்க வளமுடன். All the best.
kumbam ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமையும்?
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல உங்களுக்கு ஐந்து கிரகங்கள் இருப்பதும் பாதச்சனியாக உங்களுக்கு சனீஸ்வரர் இருப்பதும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிதானமாக இருக்கணும். கண்ணு, தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ரெண்டு, உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன்னு சொல்கிறது தவறு. குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால ஏழரை சனியில் தான் கல்யாணம் ஆகும். ஜாதக பொருத்தம் இது வரைக்கும் எத்தனையோ பார்த்துட்டோம் சார், ஒரு ஐம்பது ஜாதகம் பார்த்துட்டேன், எதுவுமே பொருத்தம் வரல. நாங்கள் பொருத்தம் இருக்குன்னு சொன்னால் அவங்க பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஜாதக பொருத்தம் வரும். திருமண வாழ்க்கை நடக்கும். உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் வர்ற பெண்ணினுடைய ஜாதகத்தினால உங்களுக்கு தொழிலையும் வருமானத்திலையும் மன நிம்மதி கிடைக்கும். இதை எல்லாத்தோட உடல் ஆரோக்கியம் வரும். என்ன அந்த இடுப்புக்கு கீழே கால் வலி, மூட்டு வலி படுத்தி எடுத்துரும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போட்டு வந்தாலும் தயிர் சாதம் எள் கலந்து எள் பொடி பண்ணி தயிர் சாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு பெருமாள் கோவிலில் நிவேதனம் பண்ணிட்டு தானம் பண்ணாலும் மலை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன்னு இல்லாமல் பெரிய பதவியில் இருக்கிறவங்க டாக்குமெண்ட்டை கிளியராக படித்து கடைசி வரைக்கும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, நான் கீழே படிக்கலை சார் கையெழுத்து போட்டேன்னு நாளைக்கு சொல்லாமல், என்னுடைய பிஏ சொன்னாங்க, என்னுடைய செக்ரட்டரி சொன்னாங்கன்னு அடுத்தவங்களை குத்தம் சொல்லாமல், உங்கள் டாக்குமெண்ட் நீங்கள் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. அது சேல் டீடாக இருந்தாலும் சரி, நான் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறேன் சார்னாலும் அதில் உள்ள ஷரத்தெல்லாம் சரியாக படிச்சுட்டு அப்புறம் கையெழுத்து போடுங்க. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இனிமையான சொத்துக்கள், ஸ்திர சொத்துக்கள் சேரும்.
meenam rasi நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குதுன்னு பார்க்கணும். ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில், சனீஸ்வரர் ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம குரு.
தாயினுடைய உடல்நிலையில் ஜாயிண்ட் பெயின் இருக்கும், மிக கவனமாக இருக்கணும். ராகு கேது மாறின பிறகு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஆண்டு விக்ரமாதித்த ஆண்டு மாதிரி முதல் ஆறு மாதம் பிற்கூற்றிலே ஆறு மாதம்னு இருக்கும். இது வரைக்கும் நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் எல்லோருமே மறைந்து போவார்கள். புதிய உறவுகள் வரும், புதிய லாபங்கள் வரும், புதிய ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி உறவில் மிக ஜாக்கிரதையாக இருக்கும். தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை நீங்கள் விட்டுறது நல்லது. மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்பட்டால், தெளிவாக முடிவெடுத்தால் அற்புதமான வாழ்க்கை வரும். வாழ்க வளமுடன். All the best.
இவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா மீனம் ராசி?
நிச்சயமாக குருவோட ஸ்தலத்துக்கு இவங்க போயிட்டு வரணும். ஆலங்குடி அப்படிங்கிற குரு கோவிலுக்கும் திருநள்ளாறு அப்படிங்கிற சனி ஸ்தலத்துக்கும் போயிட்டு வந்தால் இவங்களுக்கு மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். எது எப்படி இருந்தாலும் எனக்கு என்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு நினச்சிக்கிட்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் மனோதைரியத்துடனும் பாசிட்டிவாகவும் இதையெல்லாம் எதிர்கொண்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். ஒரு முறை வாழ்கிறோம், இதை பற்றி கவலைப்படாதீங்க. இறைவன் இருக்கிறான், உங்கள் குலதெய்வம் இருக்குது, பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியும் எல்லோருக்கும் மீண்டும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.